Chennai Manali புதுநகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரு தெருவாக சென்று தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் ரொட்டிப்பால் வழங்கியுள்ளனர். வடிவுடையம்மன் நகரில் ரொட்டிப்பால் வழங்கிய போது ஏராளமான சிறுவர் சிறுமிகள் வரிசையில் நின்று வாங்கிச் சென்றனர். அப்போது ரொட்டிப்பால் வாங்கிக் கொண்டு தனது வீட்டை நோக்கி நடந்து சென்ற 7 வயது சிறுமியை இளைஞர் ஒருவர் வாயை பொத்தி ஒரு வீட்டிற்குள் தூக்கிச் சென்றதை தவெக பிரமுகர் ஒருவர் பார்த்ததாக கூறப்படுகிறது. அவர் சக நிர்வாகிகளிடம் இதனை தெரிவிக்க முதலில் உறவினராக இருக்கலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த வீட்டிற்கு சென்று தவெக நிர்வாகிகள் பார்த்துள்ளனர். உள்பக்கமாக கதவு பூட்டப்பட்டிருந்ததால் கதவை தட்டி இருக்கிறார்கள். சிறுமியின் தந்தையும் அக்கம் பக்கத்தினரும் அங்கு வந்துவிட உள்ளே இருந்து அந்த இளைஞர் மட்டும் வந்திருக்கிறார். சிறுமியை வாயை பொத்தி தூக்கிச் சென்றது ஏன் என்று கேட்டபோது முதலில் தான் யாரையும் தூக்கி வரவில்லை என்று மறுத்துள்ளார். கஞ்சா போதையில் இருந்த அந்த இளைஞரை மீறி சிறுமியின் தந்தை வீட்டிற்குள் சென்று உள்பக்க கதவை திறந்து பார்த்தால் வெளிச்சம் இல்லாத அறைக்குள் சிறுமியின் அழுகுரல் கேட்டுள்ளது. அந்த கதவை திறந்து சிறுமி மீட்கப்பட்டார். அதற்குள் அந்த இளைஞர் வீட்டுக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மணலி புதுநகர் போலீசாருக்கு போன் செய்து போதையில் சிறுமியை தூக்கிச் சென்ற அந்த இளைஞர் மீது புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் போதிய போலீசார் பணியில் இல்லை என்று ஒரு காவலர் கூட அந்த போதை இளைஞரின் வீட்டுக்கு செல்லவில்லை. இதனால் நீண்ட நேரம் காத்திருந்த தவெகவினர் அங்கிருந்து சென்று விட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தந்தை திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் காவல் நிலையம் சென்று புகார் ஒன்றை அளித்தார். அதில் தனது மகளை வாயை பொத்தி தூக்கிச் சென்ற அந்த இளைஞர் தான் சொல்கிறபடி அமைதியாக இருக்காவிட்டால் மணியை எடுத்து அடித்து கொலை செய்து விடுவேன் என மிரட்டி அடைத்து வைத்திருந்தான் என்று தெரிவித்தார். இதையடுத்து நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த போலீசார் உடனடியாக அவனை தேடி வீட்டுக்கு சென்றனர். விசாரணையில் அவன் அதே பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வரும் 23 வயதான முரளி என்பதும், மனைவி பிரசவத்திற்காக அம்பத்தூரில் உள்ள தாய் வீட்டுக்கு சென்றிருக்கும் நிலையில் அவன் தனியாக இருப்பதும் தெரிய வந்தது. அதற்குள்ளாக அவன் தப்பிச் சென்றது தெரிய வந்ததை அடுத்து அம்பத்தூரில் உள்ள மாமியார் வீட்டில் வைத்து போலீசார் அவனை கைது செய்தனர்.
அந்த சிறுமி தனது அக்காள் மகளுடன் விளையாடும் போது அறிமுகம் என்றும், அந்த பழக்கத்தில்தான் வீட்டுக்கு சிறுமியை தூக்கிச் சென்றேன் என்றும், தவறாக வேறு ஒன்றும் செய்யவில்லை என்றும் கூறியதை நம்பி அவன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யாமல் கடத்தல் வழக்கு மட்டும் பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். அவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தவெக இளைஞர்கள் பார்த்ததால் சிறுமி மீட்கப்பட்டாள். இல்லையென்றால் விபரீதம் நிகழ்ந்திருக்கும் என்று சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள், மணலி புதுநகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளின் பின்பக்கத்தில் ஆள் அரவமற்ற இடங்களில் கஞ்சா விற்பனையும் அதனை பயன்படுத்துபவர்களின் நடமாட்டமும் அதிகரித்து வருவதாகவும், அதனை கட்டுப்படுத்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக மாதவரம் செய்தியாளர் செல்வம் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.